இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த 10ஆம் வகுப்புல புவியியல் பாடத்தில் இருக்கக்கூடிய சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக மற்றும் கூற்று காரணம் என்ற ஒன்வேர்டு கொஸ்டின்ஸை ஃபுல்லாகவே நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இந்த காணொலியில் நான் கொடுக்கக்கூடிய விளக்கத்தின் அடிப்படையில் இந்த காணொலியை நீங்கள் ஒரு தடவை பார்த்தாலே போதும், 10ஆம் வகுப்பில் சரியான விடை பகுதியில் இருக்கக்கூடிய ஒன்வேர்டு கொஸ்டின்ஸை ஃபுல்லாகவே சரியாக அட்டன் பண்ணி 14க்கு 14 எடுத்துடலாம். சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புவியியல் பாடத்தில் முதல் பாடம் இந்தியாவின் அமைவிடம், நிலத்தோற்றம், வடிகால் அமைப்பு என்ற பாடத்தில் வரக்கூடிய சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுகின்ற கொஸ்டின்ஸ் ஃபுல்லாகவே இப்போ பார்க்க போகிறோம். இந்தியாவின் வடக்கு தெற்கு பரவல் எவ்வளவு தூரம் என்ற கொஸ்டின்ஸ் தான் முதல் கொஸ்டின். இதற்கான சரியான பதில் 3214 கிலோமீட்டர் என்பதுதான். இதை நீங்கள் எப்படி நினைவில் வைத்துக் கொள்ளலாம் அப்படின்னா, 3 2 1 4, அதாவது 3யோட இறங்கு வரிசையை முதல்ல எழுதுங்க. 3 2 1, 3க்கு அடுத்த நம்பர் என்னது? 4. இதை நீங்கள் இப்படி நினைவில் வச்சுக்கிட்டீங்கன்னா எந்த காலத்துலையுமே மறக்காது. சரிங்களா? அதனால இந்தியாவின் வடக்கு தெற்கு பரவல் எவ்வளவு தொலைவு என்ற கொஸ்டின்ஸ்க்கான சரியான பதில் 3214 கிலோமீட்டர். சரிங்களா? அடுத்து பீகாரின் துயரம் என்று அழைக்கப்படக்கூடிய ஆறு எந்த ஆறு? இதற்கான சரியான பதில் எதுனா கோசி ஆறு தான். இமயமலையின் திபெத் பகுதியில் உற்பத்தியாகி நேபாளம், பீகார் வழியாக வழியக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஆறு தான் கோசி ஆறு. சரிங்களா? இந்த கோசி ஆறை மேப்பில் கூட கேட்கலாம். சரிங்களா? இந்த பீகாரின் துயரம் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த கோசி ஆற்றால இந்த பீகாரில் அடிக்கடி வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதால் தான் இந்த பீகாரின் துயரம் என்று அழைக்கப்படக்கூடிய ஆறு எதுனா கோசி ஆறு. சரிங்களா? அடுத்து மூன்றாவது கொஸ்டின் என்ன அப்படின்னா, மூன்று பக்கம் நீரால் சூழப்பட்ட பகுதி எது? இது 6ஆம் வகுப்புல கேட்கக்கூடிய கொஸ்டின். அதாவது மூன்று பக்கம் கடலால் சூழப்பட்டு ஒரு பகுதி மட்டும் நிலப்பகுதியாக காட்சியளிக்கக்கூடிய ஒரு தோற்றத்தை நம்ம தீபகற்பம் அப்படின்னு சொல்றோம். அதே நேரத்தில் அனைத்து பக்கங்களும் கடலால் சூழப்பட்ட பகுதிகளை நம்ம தீவு என்று சொல்லிக்கிறோம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, பாக் நீர்ச்சந்தி மற்றும் மன்னார் வளைகுடாவை டேஷ் இந்தியாவிலிருந்து பிரிக்கிறது என்ற கொஸ்டின். இந்த கொஸ்டினுக்கு நீர்ச்சந்தி என்றால் என்ன அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும். அதாவது இரண்டு நிலப்பகுதிகளை பிரிக்கக்கூடிய பகுதிக்கு பேர் தான் நீர்ச்சந்தி. அப்படி பாக் நீர்ச்சந்தி, மன்னார் வளைகுடா வந்து இந்தியாவை இலங்கையிலிருந்து பிரிக்கிறது. அதனால பாக் நீர்ச்சந்தி மற்றும் மன்னார் வளைகுடா ஸ்ரீலங்காவை, அதாவது இலங்கையை இந்தியாவிலிருந்து பிரிக்கிறோம். அதனால இதற்கு சரியான பதில் என்ன அப்படின்னா இலங்கை. சரிங்களா? அடுத்து மிக முக்கியமான கொஸ்டின் என்ன அப்படின்னா, தென்னிந்தியாவின் மிக உயரமான சிகரம் எது? இதற்கு சரியான பதில் என்ன அப்படின்னா ஆனைமுடி தான். அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையில் கேரளாவில் இடுக்கியில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சிகரம் எது அப்படின்னா ஆனைமுடி. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிக உயர்ந்த சிகரம் எது அப்படின்னா நீலகிரியில் இருக்கக்கூடிய தொட்டபெட்டா தான். அதனால தமிழ்நாட்டின் மிக உயரமான சிகரம் எது அப்படின்னு கேட்டால் நீங்கள் தொட்டப்பட்டான்னு எழுதணும். அதே நேரத்தில் தென்னிந்தியாவில் மிக உயரமான சிகரம் எது அப்படின்னு கேட்டால் கேரளாவில் இடுக்கியில் இருக்கக்கூடிய ஆனைமுடியை தான் நீங்கள் குறிப்பிடணும். சரிங்களா? அதனால தென்னிந்தியாவில் மிக உயரமான சிகரம் எது என்ற கொஸ்டின்ஸ்க்கான சரியான பதில் ஆனைமுடி. சரிங்களா? அதே போல இந்தியாவில் மிக உயரமான சிகரம் எது அப்படின்னா கஞ்சன்ஜங்கா.
அதே நேரத்தில் உலகிலேயே மிக உயரமான சிகரம் எது அப்படின்னு கேட்டால் எவரெஸ்ட் சிகரம். சரிங்களா? அப்போ இந்த கேள்வியின் அடிப்படையில் நம்ம 4 கொஸ்டினுக்கான விடைகளை நம்ம இப்போ பார்த்துருக்கோம். சரிங்களா? அதனால இந்த கொஸ்டினை நீங்கள் கவனம் செலுத்தி பார்க்கும்போது குழப்பம் இல்லாமல் பதில் எழுதலாம். சரிங்களா? அடுத்து மிக முக்கியமான கொஸ்டின் என்ன அப்படின்னா, பழைய வண்டல் படிவுகளால் ஏற்படும் சமவெளி எது அப்படின்றதான். இந்த பழைய வண்டல் அப்படின்னாலே பழையக்கு பாங்கர், புதியதுக்கு காதர் அப்படின்னு நீங்கள் நினைவில் வைத்துக்கிட்டீங்கன்னா என்றைக்குமே மறக்காது. அதனால பழைய பாங்கர், புதிய காதர். இதுல ஆப்ஷன்ஸ்ல பாருங்களே, பாபர், தராய், பாங்கர், காதர் அப்படின்லாம் கொடுத்துருக்காங்க. பாபர்ன்றது நம்ம முக்கியமான முகலாய மன்னர், அதனால அதை விட்டுலாம். தராய்ன்றது ஒரு புல்வெளி, அதையும் விட்டுறலாம். இப்போ பாங்கரா காதரா அப்படின்ற ஒரு குழப்பம் ஏற்படும். அப்போ நீங்கள் பழையக்கு பழையிலேயே பா இருக்கா, முதல் வார்த்தை என்னது? பா. அப்போ பாக்கு பழைய. அப்படியே ஆப்போசிட்டாக பார்த்தீங்கன்னா புதியதுக்கு காதர் அப்படின்னு நினைவில் வச்சுக்கோங்க, மறக்கவே மறக்காது. சரிங்களா? அடுத்து மிக முக்கியமான கொஸ்டின் என்ன அப்படின்னு பாருங்களே, பழவேற்காடு ஏரி டேஷ் மாநிலங்களுக்கு இடையே அமைந்துள்ளது. இந்த கொஸ்டின் வந்து மிக முக்கியமான கொஸ்டின். இதை மேப்பில் கூட கேட்கலாம். இந்த பழவேற்காடு ஏரி தமிழ்நாட்டுக்கும் ஆந்திராவுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு தீவு போன்ற பகுதி. இதில் தான் சதீஷ் தவான் விண்வெளி ஆராய்ச்சி நிலையமே இந்த பகுதியில் தான் இருக்குது. சதீஷ் தவான் விண்வெளி ஆராய்ச்சி நிலையத்தோட தீவு எது அப்படின்னா ஸ்ரீஹரிகோட்டா அப்படின்ற ஒரு தீவு தான். இந்த தீவு தான் இந்த கிழக்கிலிருந்து இந்த ஏரியை பிரிக்குது. இந்த ஸ்ரீஹரிகோட்டா அப்படின்ற தீவு தான் பழவேற்காடு ஏரிக்கு முன்னால் இருக்கக்கூடிய ஒரு தீவு. அதனால கிழக்கிலிருந்து பார்க்கும் போது முதல்ல ஸ்ரீஹரிகோட்டா தீவு தான் இருக்கும். அதுக்கடுத்த ஒரு ஏரி தான் பழவேற்காடு ஏரி. நீங்கள் மேப்பில் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவாக புரியும். சரிங்களா? இந்த ஏரி ஆங்கிலத்தில் புலிகாட் ஏரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால பழவேற்காடு ஏரி எந்த மாநிலங்களுக்கு இடையே அமைந்துள்ளது என்றால் தமிழ்நாடு மற்றும் ஆந்திர பிரதேசம் என்பதுதான் இதற்கான சரியான பதில். சரிங்களா? அடுத்து புவியியல் பாடத்தில் இரண்டாவது பாடம் என்ன அப்படின்னா இந்தியாவின் காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள் என்ற பாடத்தில் இருக்கக்கூடிய சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுது என்ற கொஸ்டின்ஸ் ஃபுல்லாகவே இப்போ பார்க்க போகிறோம். முதல் கொஸ்டின் என்ன அப்படின்னா, மேற்கத்திய இடையூறுகளால் மழை பெறும் பகுதி எந்த பகுதி அப்படின்றதான். இதற்கான சரியான பதில் என்ன அப்படின்னா பஞ்சாப் தான். அதாவது மேற்கத்திய இடையூறுகள் அப்படின்னாலே மத்திய தரைக்கடல் பகுதியிலிருந்து வீசக்கூடிய வெப்பமண்டல புயல் காற்றுக்கு பேர் தான் மேற்கத்திய இடையூறுகள். இந்த மேற்கத்திய இடையூறுகளால் இந்தியாவில் மழைப்பொழிவு ஏற்படக்கூடிய பகுதி எந்த பகுதி அப்படின்னா பஞ்சாப் தான். சரிங்களா? அதனால இதற்கான சரியான பதில் என்ன அப்படின்னா பஞ்சாப். சரிங்களா? அடுத்து இரண்டாவது கொஸ்டின் என்ன அப்படின்னா, கேரளா மற்றும் கர்நாடக கடற்கரை பகுதிகளில் விளையும் மாங்காய்கள் விரைவில் முதிர்வதற்கு எந்த காற்றுகள் உதவுகின்றன அப்படின்ற கொஸ்டின். இதற்கு சரியான பதில் அப்படின்னா மாஞ்சாரல். மாங்காய், மாங்காயில மா வருதா, அதே மாதிரி மாஞ்சாரல்னே மா வருதா, அதனால மாங்காய்கள் முதிர்வதற்கு காரணமான காற்று மாஞ்சாரல் காற்று அப்படின்னு நினைவில் வச்சுக்கிட்டீங்கன்னா மறக்கவே மறக்காது. சரிங்களா? அடுத்து மூன்றாவது கொஸ்டின், ஒரே அளவு மழை பெறும் இடங்களை இணைக்கும் கோடு எது அப்படின்றதுதான். இதற்கு சரியான பதில் சம மலை கோடுகள் என்ற ஆன்சர் தான். ஒரே அளவு மழை பெறும் பகுதினாலே அதுல மழை வருதா, இந்த ஆப்ஷன்ஸ்ல மழை எங்க இருக்குன்னு பாருங்க, சம மலை கோடுகள் இருக்கும். அதுதான் சரியான பதில். சரிங்களா?
அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, இந்தியாவின் காலநிலை டேஷ் என பெயரிடப்பட்டுள்ளது. இதற்கான சரியான பதில், இதற்கான ஆப்ஷன்ஸை பார்ப்போம். அயன மண்டல ஈர காலநிலை, அடுத்து நிலநடுக்கோட்டு காலநிலை, அடுத்து அயன மண்டல பருவக்காற்று காலநிலை, அடுத்த ஆப்ஷன் மித அயன மண்டல காலநிலை. இதற்கான சரியான பதில் அப்படின்னா அயன மண்டல பருவக்காற்று காலநிலை தான். இந்தியாவின் மழைப்பொழிவு பருவக்காற்றை நம்பி தான் இருக்குது. அதனால இந்த 4 ஆப்ஷன்ஸ்ல பருவக்காற்று என்று எங்க குறிப்பிட்டிருக்குன்னு அப்படின்னு பாருங்களேன். இதுல மூன்றாவது ஆப்ஷனான அயன மண்டல பருவக்காற்று காலநிலை என்பதுதான் இதற்கான சரியான பதில். சரிங்களா? அடுத்த ஐந்தாவது கொஸ்டின் என்ன அப்படின்னா, பருவக்காற்று காடுகள் இவ்வாறு அழைக்கப்படுகிறது. இதுக்கான 4 ஆப்ஷன்ஸை பார்த்துருவோம். அயன மண்டல பசுமை மாறா காடுகள், இலையுதிர் காடுகள், மாங்குரோவ் காடுகள், மலை காடுகள். இந்த 4 ஆப்ஷன்ஸ்ல இதற்கான சரியான பதில் அப்படின்னா இலையுதிர் காடுகள் தான். அடுத்த கொஸ்டின், சேசாலம் உயிர்கோள பெட்டகம் அமைந்துள்ள மாநிலம் எது என்ற கொஸ்டின் தான். முதல்ல உயிர்கோள பெட்டகங்கள் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதாவது 1971 யுனெஸ்கோவின் பரிந்துரையின் அடிப்படையில் ஒவ்வொரு நாடும் இந்த பல்லுயிர் பெருக்கத்தின் அடிப்படையில் உயிரினங்களை பாதுகாக்கணும் என்ற அடிப்படையில் இந்த உலகத்தில் உயிர்கோள பெட்டகங்களை அமைக்கணும் அப்படின்னு வலியுறுத்தினாங்க. அதன் அடிப்படையில் இந்தியாவில் 18 உயிர்கோள பெட்டகங்களுக்கான இடங்களை வரையறுத்து 18 உயிர்கோள பெட்டகங்களை அமைச்சிருக்காங்க. அதில் ஆந்திர பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சேசாலம் உயிர்கோள பெட்டகமும் ஒன்று. சரிங்களா? அதனால் இந்த சேசாலம் உயிர்கோள பெட்டகம் எங்கு அமைந்துள்ளது அப்படின்னா ஆந்திர பிரதேசத்தில் தான். அடுத்த கொஸ்டினே, யுனெஸ்கோவின் உயிர்கோள பாதுகாப்பு பெட்டகத்தில் ஒரு அங்கமாக இல்லாதது எந்த பகுதி அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் ஆப்ஷன்ஸை பாருங்க. நீலகிரி, அகத்தியமலை, பெரிய நிக்கோபார், கட்சி பகுதி. இந்த 18 உயிர்கோள பெட்டகத்தில் இல்லாத பகுதி எது அப்படின்னா கட்சி பகுதி தான். அதாவது யுனெஸ்கோவின் பரிந்துரையின் அடிப்படையில் ஏற்படுத்தப்பட்ட உயிர்கோள பெட்டகங்கள்ல இல்லாத பகுதி எது அப்படின்னா கட்சி பகுதி தான். சரிங்களா? அடுத்து கூற்று காரணம் என்ற கொஸ்டின்ஸை பார்ப்போம். கூற்று என்ன அப்படின்னா, இமயமலையானது ஒரு காலநிலை அரணாக செயல்படுகிறது. இதற்கான காரணம் என்ன அப்படின்னா, இமயமலை மத்திய ஆசியாவிலிருந்து வீசும் குளிர்காற்றை தடுத்து இந்திய துணைக்கண்டத்தை மிக வெப்பமாக வைத்திருக்கிறது. இது பாருங்களேன், கூற்றும் காரணம் அப்படி சரியா பொருந்தது பாருங்க. ஏன்னா இமயமலை இயற்கை அரணா இருக்கிறனால தான் மத்திய ஆசியாவிலிருந்து வரக்கூடிய கடும் குளிர்காற்றை தடுத்து இந்தியாவை வந்து துணைக்கண்டத்தை மித வெப்பமாக வைத்திருக்கிறது அப்படின்ற சரியா பொருந்துறனால இதற்கு கூற்றும் காரணம் சரியான விளக்கத்தின் அடிப்படையில் அமைந்துள்ளதால் இதற்கான சரியான பதில் என்ன அப்படின்னா கூற்று காரணம் இரண்டும் சரி, கூற்றுக்கான காரணமும் சரி என்பதுதான் இதற்கான சரியான பதில். சரிங்களா? அடுத்து புவியியல் பாடத்துல மூன்றாம் பாடமான இந்தியாவின் வேளாண்மை என்ற பாடத்தில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் ஃபுல்லாக இப்போ பார்க்க போகிறோம். முதல் கொஸ்டின் என்ன அப்படின்னா, டேஸ் மண்ணில் இரும்பு ஆக்சைடு அதிகமாக காணப்படுகிறது என்ற கொஸ்டின் தான். இதற்கான சரியான பதில் என்ன அப்படின்னா செம்மண் பகுதி தான். ஏன்னா செம்மண் சொன்னாலே அதில் இரும்பு ஆக்சைடு இருப்பதால் தான் இந்த நிறத்திற்கு காரணமே இரும்பு ஆக்சைடு தான். ஏன்னா இந்த செம்மண்ணில் இரும்பு ஆக்சைடு இருப்பதால் தான் இந்த செம்மண் சிவப்பு நிறத்தில் காட்சியளிக்கிறது. சரிங்களா? அதனால இதற்கான சரியான ஆன்சர் என்ன அப்படின்னா செம்மண் தான். சரிங்களா?
அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, எந்த நிறுவனம் இந்தியாவில் உள்ள மண் வகைகளை 8 பெரும் பிரிவுகளாக பிரித்துள்ளது என்ற கொஸ்டின் தான். இதற்கான சரியான பதில் என்ன அப்படின்னா இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனம் என்பதுதான் இதற்கான சரியான பதில். சரிங்களா? அதனால இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனம் என்ற நிறுவனத்தின் அடிப்படையில் தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய மண்களை 8 பெரும் பிரிவுகளாக பிரிச்சிருக்காங்க. சரிங்களா? அடுத்து மூன்றாவது கொஸ்டின், ஆறுகள் மூலம் உருவாகும் மண் எந்த மண் அப்படின்றதுதான். இதற்கான ஆப்ஷன்ஸை பார்ப்போமே. செம்மண், கரிசல் மண், பாலை மண், வண்டல் மண். இதில் 4 ஆப்ஷன்ஸில் கரெக்டான பதில் என்ன அப்படின்னா வண்டல் மண் தான். மீதம் இருக்கக்கூடிய 3 ஆப்ஷன்ஸை பார்த்தீங்கன்னா செம்மண், இது ஆறுகள் மூலம் உருவாகாது. அடுத்து கரிசல் மண். கரிசல் மண் என்பது பூமி உருவாகும் போது ஏற்பட்ட தீப்பாறையிலிருந்து உருவான மண் தான் கரிசல் மண். அதனால இது சரியாக பொருந்தாது. பாலை மண் என்பது பாலைவன பகுதியில் காணப்படக்கூடிய மண், அதனால் இதுவும் சரியாக பொருந்தாது. அதனால் இதற்கான சரியான பதில் என்ன அப்படின்னா வண்டல் மண் தான். சரிங்களா? அடுத்து இந்தியாவின் உயரமான புவியீர்ப்பு அணை எது அப்படின்றதான். முதல்ல புவியீர்ப்பு அணை அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? புவியீர்ப்பு அணை என்பது என்ன அப்படின்னா நீரின் அழுத்தம் அணையின் அடிப்பகுதியில் அதிகமாக இருக்கும் என்பதற்காக இந்த அணை கட்டும் பொழுதே அடிப்பகுதியில் இருக்கக்கூடிய மண்களை அகற்றி அங்கே காங்கிரீட் கொத்துகளால் அங்கே மிகப்பெரிய வலுவான ஒரு தளத்தை அமைப்பதற்கு பேர் தான் புவியீர்ப்பு அணை. அதன் அடிப்படையில் இந்தியாவில் உயரமான புவியீர்ப்பு அணை எது அப்படின்னா பக்ராநங்கல் அணை தான். இது சிந்து நதியின் துணை ஆறான சட்லஜ் ஆற்றின் குறுக்கே கட்டப்படக்கூடிய ஒரு அணை தான் பக்ராநங்கல் அணை. அதனால இந்தியாவின் உயரமான புவியீர்ப்பு அணை எது அப்படின்னா பக்ராநங்கல் அணை தான். சரிங்களா? அடுத்த கொஸ்டின், டேஷ் என்பது ஒரு வாணிப பயிர். இது ஆப்ஷன்ஸை பாருங்க. வாணிப பயிர் அப்படின்னாலே வியாபாரத்துக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு பயிர் தான். இந்த ஆப்ஷன்ஸ்ல உணவு பயிர்களை தவிர்த்துட்டு வியாபாரத்துக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு பயிர் என்னது அப்படின்னு நீங்க பார்த்தாலே இதற்கான சரியான பதிலை நீங்க எழுதிடலாம். இந்த ஆப்ஷன்ஸை பாருங்க. பருத்தி, கோதுமை, அரிசி, மக்காச்சோளம். இந்த கோதுமை, அரிசி, மக்காச்சோளம் இந்த மூன்றுமே உணவு பயிர் தானே. அப்ப மிச்சம் இருக்குது என்ன அப்படின்னா பருத்தி தான். அதனால இதற்கான சரியான பதில் பருத்தி. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா கரிசல் மண் டேஷ் எனவும் அழைக்கப்படுகிறது. கரிசல் மண்ணுக்கான ஆப்ஷன்ஸை பார்ப்போம். வறண்ட மண், உவர் மண், மலை மண், பருத்தி மண். இந்த கரிசல் மண்ணில் தான் பருத்தி விளையுது. அதனால இதற்கான சரியான பதில் கரிசல் மண்ணில் விளையக்கூடிய பருத்தி மண் என்பதுதான் இதற்கான சரியான பதில். சரிங்களா? அடுத்து உலகிலேயே மிக நீளமான அணை எது அப்படின்ற கொஸ்டின் தான். இதற்கான சரியான பதில் என்ன அப்படின்னா மகாநதியின் குறுக்கே கட்டப்பட்ட ஹிராகுட் அணை தான். சரிங்களா? அடுத்து மிக மிக முக்கியமான கொஸ்டின், இந்தியாவில் தங்க இலை பயிர் என அழைக்கப்படுவது எது அப்படின்றதுதான். இந்த தங்க இலை பயிர் அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு எது ஞாபகம் வரணும் அப்படின்னா சணல் தான். வெப்பமண்டல பகுதியில் பளபளப்பாக மின்னக்கூடிய பழுப்பு நிறத்தில் காட்சியளிக்கக்கூடிய ஒரு பயிர் தான் சணல். இந்த சணலுக்கு இன்னொரு பேர் இருக்கு, கோல்டன் ஃபைபர் அப்படின்ற பேரு. அதனால இதற்கான சரியான பதில் என்ன அப்படின்னா சணல் தான். சரிங்களா?
அடுத்து கூற்று காரணம் என்ற கொஸ்டினை பார்ப்போம். கூற்று என்ன அப்படின்னா, பழங்கள், காய் வகைகள் மற்றும் பூக்கள் பயிரிடலில் ஈடுபடுவது தோட்டக்கலை துறையாகும். இப்போ பாருங்க, தோட்டக்கலை பயிர் அப்படின்னாலே உங்களுக்கு பழங்கள், காய் வகைகள், பூக்கள் தான், சரிதான். ஆனால் தோட்டப்பயிர்கள் அப்படின்னா தேயிலை, காப்பி, ரப்பர். தோட்டப்பயிர் வேற, தோட்டக்கலை பயிர்கள் வேற. அதனால இதை நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கணும். அதாவது தோட்டப்பயிர்கள் அப்படின்னா தேயிலை, காப்பி, ரப்பர் என்பதுதான் தோட்டப்பயிர்கள். தோட்டக்கலை பயிர்கள் அப்படின்னு சொன்னோடனே உங்களுக்கு என்ன நினைவுக்கு வரும்னா பழங்கள், காய்வகைகள், பூக்கள். அதனால கூற்று சரியா தான் இருக்கு. அது அடுத்து காரணம் என்ன அப்படின்னு பார்ப்போம். உலகளவில் இந்தியா மா, வாழை மற்றும் சிட்ரஸ் பழ வகை உற்பத்தியில் முதலிடத்தில் உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதலிடத்தில் நம்ம இல்லை, அதாவது இரண்டாம் இடத்துல தான் இருக்கும். அதனால காரணம் என்பது தவறு. அதனால கூற்று சரி, காரணம் தவறு என்பதுதான் இதற்கான சரியான பதில். சரிங்களா? அடுத்த கூற்று காரணம் என்ன அப்படின்னா, வண்டல் மண் ஆறுகளின் மூலம் அரிக்கப்பட்டு படிய வைக்கப்பட்ட மக்கிய பொருட்களால் ஆன ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வண்டல் மண் ஆறுகளின் மூலம் அரிக்கப்பட்டு படிய வைக்கப்பட்ட மக்கிய பொருட்களால் ஆன ஒன்று. இந்த கூற்று சரிதான். ஏன்னா வண்டல் மண் மூலமாக தான் ஆறுகள் இருக்கக்கூடிய மக்கிய பொருட்கள் படிய வைக்கப்படுது, சரிதான். அடுத்து காரணம் என்ன அப்படின்னு பார்ப்போம். நெல் மற்றும் கோதுமை வண்டல் மண்ணில் நன்கு வளரும். ஏன்னா இந்த மக்கிய பொருட்களால வண்டல் மண்ணில் இந்த நெல் மற்றும் கோதுமை நன்கு வளரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப கூற்றும் காரணமும் சரிதான். அப்ப கூற்றுக்கான காரணம் சரிதான். அதனால இதற்கான சரியான பதில் என்ன அப்படின்னா, கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி, கூற்று காரணத்திற்கான சரியான விளக்கம் என்பதுதான் இதற்கான சரியான பதில். சரிங்களா? அடுத்து புவியியல் பாடத்துல நான்காம் பாடமான இந்தியா வளங்கள் மற்றும் தொழிலகங்கள் என்ற பாடத்தில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் ஃபுல்லாக இப்போ பார்க்க போகிறோம். முதல் கொஸ்டின் என்ன அப்படின்னா, மாங்கனீசு இவற்றில் பயன்படுத்தப்படுகிறது. இதற்கான ஆப்ஷன்ஸை பார்ப்போம். சேமிப்பு மின்கலன்கள், எஃகு தயாரிப்பு, செம்பு உருக்குதல், பெட்ரோலிய சுத்திகரிப்பு. இது எஃகு தயாரிக்கும் பொழுது ஆக்சிஜனை நீக்கி கந்தகத்தை கடத்துறதுக்கு மிக முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய ஒரு தனிமம் எது அப்படின்னா மாங்கனீஸ் தான். அதனால எஃகு தயாரிப்பதற்கு மிக முக்கியமான ஒரு பங்கு வகிக்கக்கூடிய ஒரு தனிமம் எது அப்படின்னா மாங்கனீசு. அதனால மாங்கனீசு இவற்றில் எதற்கு பயன்படுத்தப்படுகிறது என்பதற்கான சரியான பதில் என்ன அப்படின்னா எஃகு தயாரிக்கும் பொழுதுதான். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, ஆந்திரசைட் நிலக்கரி டேஷ் கார்பன் அளவை கொண்டுள்ளது. நிலக்கரியின் வகையிலேயே மிக முக்கியமான ஒரு அதிக கார்பன் கொண்ட ஒரு நிலக்கரி எது அப்படின்னா ஆந்திரசைட் நிலக்கரி தான். அதனால ஆந்திரசைட் சொன்னாலே கொடுத்துருக்க ஆப்ஷன்ஸ்லேயே எது அதிகமான பர்சன்டேஜில் இருக்குது அப்படின்றத நீங்கள் நோட் பண்ணாலே இதற்கான சரியான பதிலை நீங்கள் அட்டன் பண்ணிடலாம். சரிங்களா? இப்போ ஆப்ஷன்ஸை பார்ப்போம். 80% முதல் 95%, 70%க்கு மேல், அடுத்து 60 to 70%, 50% குறைவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் ஆப்ஷன்ஸை பார்க்கும்போது அதிகமான பர்சன்டேஜ் எது இருக்குது? 80 to 95, அதுதான் சரியான பதில். சரிங்களா?
அடுத்து மூன்றாவது கொஸ்டின் என்ன அப்படின்னா, பெட்ரோலியத்தில் உள்ள முக்கிய கனிமங்கள் ஹைட்ரஜன் மற்றும் டேஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வாகனங்களிலிருந்து வெளியேறக்கூடிய புகைகளில் இருக்கக்கூடிய கார்பன் அளவை குறைப்பதற்காக தான் இந்த பொல்யூஷன்ஸ் கண்ட்ரோல் எல்லாம் இந்த சுற்றுச்சூழல் நிறுவனங்களை ஏற்படுத்தியிருக்காங்க. அப்போ பெட்ரோலில் முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னா ஹைட்ரஜனோடு இருக்கக்கூடிய கார்பன் தான். அப்போ இதற்கான சரியான பதில் என்ன அப்படின்னா கார்பன். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் என்ன பார்ப்போமா? தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படக்கூடிய நகரம் எது அப்படின்ற கொஸ்டின் தான். இங்கிலாந்தில் பருத்தி நெசவுக்கு புகழ்பெற்ற நகரம் எது அப்படின்னா மான்செஸ்டர் தான். அதாவது இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய மான்செஸ்டர் நகரம் போல தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு நகரம் எது அப்படின்றது தான் இதற்கான கேள்வி. சரிங்களா? அப்படி இந்த தென்னிந்தியாவில் இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய மான்செஸ்டர் என்ற நகரத்துக்கு இணையான ஒரு நகரம் எது அப்படின்னா கோயம்புத்தூர் தான். அதே நேரத்தில் இந்தியாவின் மான்செஸ்டர் என்று கேட்டால் நீங்கள் பம்பாயை தான் குறிப்பிடணும். இந்தியாவில் கரிசன்மண் பகுதி அப்படின்னு சொன்னாலே நீங்கள் இந்த மகாராஷ்டிரா பகுதியை தான் குறிக்கணும். அவ்வாறு இந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு பகுதி எது அப்படின்னா மும்பை தான். சரிங்களா? அப்போ தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று கேட்டால் நீங்கள் கோயம்புத்தூர் என்று குறிப்பிடணும். இந்தியாவின் மான்செஸ்டர் என்று குறிப்பிட்டால் மும்பை என்று குறிப்பிடணும். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் என்னன்னு பார்ப்போம். இந்தியாவில் முதல் அணுமின் நிலையம் நிறுவப்பட்ட மாநிலம் எது அப்படின்றதான். இதற்கான சரியான பதில் என்ன அப்படின்னா மகாராஷ்டிரா தான். மும்பை பகுதியில் தான் முதல் அணுமின் நிலையம் ஏற்படுத்தப்பட்டுச்சு. சரிங்களா? அடுத்து மிக மிக முக்கியமான கொஸ்டின் என்ன அப்படின்னா, மிக அதிகமாக கிடைக்கக்கூடிய ஆற்றல் வளம். மிக அதிகமாக கிடைக்கக்கூடிய ஆற்றல் வளம் எது அப்படின்னா சூரியன் தான். அதாவது புதுப்பிக்கக்கூடிய வளமான இந்த சூரிய ஆற்றல் தான் இந்த உலகிலேயே மிக அதிகமாக கிடைக்கக்கூடிய ஆற்றல் வளம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் என்னன்னு பார்ப்போம். சோட்டா நாகபுரி பீடபூமி பகுதியின் பொருளாதார வளர்ச்சிக்கு கருவாக இருப்பது எது அப்படின்றதான். இந்த கொஸ்டினுக்கான ஆப்ஷன்ஸை பார்ப்போம். போக்குவரத்து, கனிம படிவுகள், பெரும் தேவை, மின்சக்தி கிடைப்பது. கனிம படிவுகளுக்கு புகழ்பெற்ற ஒரு பகுதி எது அப்படின்னா சோட்டா நாகப்பூர் பீடபூமி பகுதி தான். ஏன்னா இந்த மேப்லேயே நீங்கள் குறிப்பீங்க, இந்த இந்தியாவில் அதிகமான கனிம படிவுகள் நிறைந்த ஒரு பகுதி எது அப்படின்னா சோட்டா நாக்பூர் பீடபூமி பகுதி தான். சரிங்களா? அடுத்து அஞ்சாம் பாடமான இந்தியா மக்கள் தொகை, போக்குவரத்து, தகவல் தொடர்பு மற்றும் வணிகம் என்ற பாடத்தில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸை ஃபுல்லாக இப்போ பார்க்க போகிறோம். முதல் கொஸ்டின் என்ன அப்படின்னா, மக்கள் தொகையின் பல்வேறு அம்சங்கள் பற்றிய அறிவியல் பூர்வமான படிப்பு எது அப்படின்றதான். இதற்கான ஆப்ஷன்ஸை பார்ப்போம். வரைபடவியல், மக்களியல், மானுடவியல், கல்வெட்டியல். மக்கள் தொகை பற்றிய அறிவியல் பூர்வமான படிப்பு மக்களியல் அப்படின்னு நினைவில் வச்சுக்கோங்க, மறக்காது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் என்னன்னு பார்ப்போம். டேஷ் போக்குவரத்து நேரடியாக உற்பத்தியாளரையும் நுகர்வோரையும் இணைக்கிறது. இதற்கான ஆப்ஷன்ஸை பாருங்க. ரயில்வே, சாலை, வான்வழி, நீர்வழி. இதில் நீங்கள் சாலை போக்குவரத்து மூலமாக தான் நம்ம உற்பத்தியாளரையும் நுகர்வோரையும் நேரடியாக இணைக்கக்கூடிய ஒரு போக்குவரத்து. அதனால் இதற்கான சரியான பதில் என்ன அப்படின்னா சாலை தான். சரிங்களா? அடுத்து மிக மிக முக்கியமான கொஸ்டின் ஒன்று கேட்டிருக்காங்க. இந்தியாவில் தங்க நாற்கர சாலையின் நீளம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க.
இந்த நீளத்தை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்வதற்கு முன்பாக முதல்ல தங்க நாற்கர சாலை என்ற வார்த்தையோட பொருளை புரிஞ்சுக்கணும் இல்லையா? இந்த நாற்கர சாலை அப்படின்னு இருக்காங்க. நாற்கரம்னா ஒரு உருவம் தானே. நாற்கரம் என்றால் என்ன? ஒரு 4 பக்கங்களால் அடைப்பட்ட ஒரு பகுதிகளுக்கு பேர் தான் நாற்கரம். அதாவது 4 பக்கத்துக்கும் ஒரு விதியே கிடையாது, 4 பக்கத்தால் அடைப்பட்ட பகுதி. அப்படி இந்தியாவில் டெல்லி, கல்கத்தா, சென்னை, மும்பை இந்த 4 முக்கிய நகரங்களை இணைக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு சாலை போக்குவரத்து ஏற்படுத்தியிருக்காங்க. அந்த போக்குவரத்துக்கு பேர் தான் தங்க நாற்கர சாலை. இந்தியாவில் தங்க நாற்கர சாலை 1999 அன்றைய பாரத பிரதமர் இருந்த அடல் பிகாரி வாஜ்பாய் என்ற மிக முக்கியமான பிரதமரால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு பொன்னான திட்டம் தான் இந்த தங்க நாற்கர சாலை திட்டம். இந்த இந்தியாவின் மிக முக்கியமான 4 நகரங்களை இணைக்கக்கூடிய இந்த மிக முக்கியமான சாலையோட நீளம் என்ன அப்படின்னா 5846 கிலோமீட்டர், அதாவது 5846 கிலோமீட்டர். சரிங்களா? இந்தியாவின் மிக முக்கியமான தங்க நாற்கர சாலையோட நீளத்தை நீங்கள் கட்டாயம் நினைவில் வைத்துக்கொள்ளணும். அதனால இதற்கான சரியான பதில் என்ன அப்படின்னா 5846 கிலோமீட்டர். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னு பாருங்க. தேசிய தொலையுணர்வு மையம் அமைந்துள்ள இடம் எது அப்படின்றதான். இதற்கான சரியான பதில் என்ன அப்படின்னா ஹைதராபாத் தான். அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா எளிதில் செல்ல முடியாத பகுதிகளுக்கும் பயன்படும் போக்குவரத்து. இந்த கொஸ்டினை கேட்ட உடனே நீங்க வான்வழி போக்குவரத்து அப்படின்னு எழுதிடலாம். எளிதில் நம்ம போக முடியாத கரடு முரடான பகுதிகளுக்கெல்லாம் நம்ம வான்வழி போக்குவரத்து தான் சிறந்தது. அதனால இதற்கான சரியான பதில் என்ன அப்படின்னா வான்வழி போக்குவரத்து தான். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் என்னன்னு பார்ப்போம். கீழ்கண்டவற்றில் எது வானுலங்கு ஊர்தியுடன், அதாவது ஹெலிகாப்டருடன் தொடர்புடையது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏன்னா ஹெலிகாப்டருடன் தொடர்புடைய ஒரு நிறுவனம் எது அப்படின்றத இப்போ பார்க்க போகிறோம். ஆப்ஷன்ஸை பாருங்க. Air India, Indian Airlines, Vayudoot, Pawan Hans. இதில் பவன் ஹான்ஸ் என்பதுதான் இதற்கான சரியான பதில். மத்திய பொதுத்துறை நிறுவனமான சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகத்தின் கீழ் செயல்படக்கூடிய இந்த பவன் ஹான்ஸ் என்ற ஹெலிகாப்டர் நிறுவனம் தான் இதற்கான சரியான பதில். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் என்னன்னு பார்ப்போம். இந்தியாவின் முக்கியமான இறக்குமதி பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இறக்குமதி பொருள்னாலே நமக்கு கிடைக்காத பொருளை தானே இறக்குமதி பண்ணுவோம். இந்தியாவுக்கு தேவை உள்ள பொருள் என்ன அப்படின்னா பெட்ரோலியம் தான். அதனால இதற்கான சரியான பதில் என்ன அப்படின்னா பெட்ரோலியம் தான். சரிங்களா? அடுத்து தமிழ்நாட்டின் இயற்கை பிரிவுகள் என்ற பாடத்தில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸை பார்ப்போம். தமிழ்நாட்டின் அச்சப்பரவல் டேஷ் முதல் டேஷ் வரை உள்ளது என்று கேட்டிருக்காங்க. தமிழ்நாட்டின் அச்சப்பரவல், அச்சம்னாலே என்ன அப்படின்னா இந்தியாவில் கிழக்கு மேற்காக செல்லக்கூடிய ஒரு கற்பனை கோட்டுக்கு பேர் தான் அச்சக்கோடுகள். அச்சரேகையிலே மிகப்பெரிய ஒரு அச்சரேகை எது அப்படின்னா பூமத்திய ரேகை தான். அச்சரேகை அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு என்ன நினைவுக்கு வரணும் அப்படின்னா பூமத்திய ரேகை தான் நினைவுக்கு வரணும். இந்த பூமத்திய ரேகைக்கு முழுவதுமே நம்ம தமிழ்நாடோ அல்லது இந்தியாவோ வடக்குல தான் இருக்கு. தமிழ்நாட்டின் அச்சப்பரவல் அப்படின்னு சொன்ன உடனேயே நீங்க வடக்கு வடக்கு அப்படின்ற 2 ஆப்ஷன்ஸ் மட்டும் இருக்கும். அந்த 2 ஆப்ஷன்ஸ்ல ஒன்று என்ன அப்படின்னா 8 டிகிரி 4 பகை வடக்கு முதல் 13 டிகிரி 35 பாகை வடக்கு வரை என்பதுதான் இதற்கான சரியான பதில். அப்ப இந்த வடக்கு வடக்கு அப்படின்றத மட்டும் நினைவில் வச்சுக்கிட்டீங்கன்னா இது மறக்காது. சரிங்களா?
அடுத்து தமிழ்நாட்டில் தீர்க்க பரவல் டேஷ் முதல் டேஷ் வரை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த தீர்க்க பரவல் அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு என்ன நினைவுக்கு வரணும்னா, இந்த கிரீன்விச் தீர்க்க கோட்டிலிருந்து நம்ம இந்தியா வந்து கிழக்கில் இருக்கு. அப்ப கிழக்கு கிழக்கு அப்படின்ற வார்த்தை எங்க வருதுன்னு பாருங்க, அதுதான் சரியான பதில். அப்ப கிழக்கு கிழக்குன்னு கொடுத்துருக்கிறதுல ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். அதுல ஏதாவது ஒரு ஆப்ஷனை நீங்க மனப்பாடம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அப்படி பார்க்கும்போது கிழக்கு கிழக்குல ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்கு. அது ரெண்டு ஆப்ஷன்ஸ்ல ஒரு ஆப்ஷன்ஸ் வந்து அளவு கம்மியாக கொடுத்துருப்பாங்க, அதை விட்டுருங்க. எது அளவு அதிகமாக இருக்கோ அதுதான் கரெக்டான ஆன்சர். ஏன்னா பூமத்திய ரேகை பகுதியிலிருந்து இந்தியா தொலைவில் இருக்கு. அதனால இதற்கான சரியான பதில் என்ன அப்படின்னா 76 டிகிரி 18 பாகை கிழக்கு தீர்க்கம் முதல் 80 டிகிரி 20 பாகை கிழக்கு தீர்க்கம் வரை என்பதுதான் இதற்கான சரியான பதில். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் என்னன்னு பார்ப்போம். தமிழ்நாட்டில் உள்ள மிக உயரமான சிகரம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. முன்னாலே சொல்லிட்டேன், தமிழ்நாட்டில் மிக உயரமான சிகரம் தொட்டப்பட்டாதான். தென்னிந்தியாவில் மிக உயரமான சிகரம் ஆனைமுடி, தமிழ்நாட்டில் மிக உயரமான சிகரம் தொட்டபெட்டா. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் என்னன்னு பார்ப்போம். கீழ்கண்டவற்றில் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமையாத கணவாய் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதல்ல கணவாய் என்றால் என்னன்னு பார்க்கணும். கணவாய் என்பது என்ன அப்படின்னா இரண்டு மலைப்பகுதிகளுக்கு இடைப்பட்ட ஒரு பாதையை தான் கணவாய் அப்படின்னு சொல்றோம். அப்படி இந்த ஆப்ஷன்ஸ்ல போர்க்காட் கணவாய் என்பதுதான் இதற்கான சரியான பதில். இந்த போர்க்காட் கணவாய் மேற்கு தொடர்ச்சி மலையின் மகாராஷ்டிரா பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கணவாய். அப்ப தமிழ்நாட்டில் இந்த மேற்கு தொடர்ச்சி மலை இல்லாத கணவாய் எது அப்படின்னா அது போர்க்காட் கணவாய் தான். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் என்னன்னு பார்ப்போம். கீழ்கண்டவற்றில் அரபிக்கடலில் கலக்கும் ஆறு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது கீழ்கண்ட ஆறுகளில் அரபிக்கடலில் கலக்கும் ஆறு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்தியாவில் அரபிக்கடலில் கலக்கக்கூடிய ஆறு எது அப்படின்னா நர்மதை, தபதி, மாஹி என்ற ஆறுகள் தான். அவ்வாறு தமிழ்நாட்டில் அரபிக்கடலில் கலக்கக்கூடிய ஆறு எது அப்படின்னா பெரியார் ஆறு தான். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் என்னன்னு பார்ப்போம். தமிழ்நாட்டில் அதிக பரப்பளவில் மாங்குரோவ் காடுகள் காணப்படும் மாவட்டம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் மாங்குரோவ் காடுகள் காணப்படக்கூடிய மாவட்டம் எது அப்படின்னா கடலூர் மாவட்டம் தான். அதனால இதற்கான சரியான பதில் கடலூர் மாவட்டம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் என்னன்னு பார்ப்போம். பின்னடையும் பருவக்காற்று டேஷில் இருந்து ஈரப்பதத்தை எடுத்துக்கொள்கிறது என்று கேட்டிருக்காங்க. இந்த பின்னடையும் பருவக்காற்று வங்காள விரிகுடா கடல்ல இருந்து தான் ஈரப்பதத்தை எடுத்துக்குது. அதனால இதற்கான சரியான பதில் என்ன அப்படின்னா வங்காள விரிகுடா தான். அடுத்த கொஸ்டின் என்னன்னு பார்ப்போம். கீழ்கண்டவற்றுள் மண் அரிப்பினால் அதிக அளவு பாதிக்கப்பட்ட மாவட்டம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான பதில் என்ன அப்படின்னா தேனி மாவட்டம் தான். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் என்னன்னு பார்க்கலாம். தமிழ்நாட்டில் அதிக பரப்பளவில் காடுகளை கொண்ட மாவட்டம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான பதில் என்ன அப்படின்னா தருமபுரி மாவட்டம் தான். அடுத்து கூற்று காரண கொஸ்டின் பார்ப்போம். தமிழ்நாடு தென்மேற்கு பருவக்காற்று காலங்களில் அதிக மழையை பெறுவதில்லை. இது மேற்கு தொடர்ச்சி மலையின் மலைமறைவு பிரதேசத்தில் அமைந்துள்ளது. சரியான கூற்று, சரியான காரணம். கூற்றுக்கான சரியான காரணம் கொடுத்துருக்காங்க. அதனால கூற்று காரணம் இரண்டும் சரி, காரணம் கூற்றை சரியாக விளக்குகிறது என்பதுதான் இதற்கான சரியான பதில். சரிங்களா? அடுத்த பாடம் தமிழ்நாடு மானுட புவியியல் என்ற பாடத்தில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸை பார்க்கலாம். தென்னிந்தியாவின் நெற்களஞ்சியம் என்று அழைக்கக்கூடிய டெல்டா எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான சரியான பதில் அப்படின்னா காவிரி டெல்டா தான்.
இரண்டாவது கொஸ்டின் என்னன்னு பார்க்கலாம். தமிழ்நாடு மக்களின் இரண்டாவது முக்கிய உணவு பயிர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. முக்கியமான உணவு பயிர்னா நெல்லு தான். ஆனால் இரண்டாவது முக்கிய பயிர் அப்படின்னு சொல்லும் போது சிறுதானியங்கள் என்பதுதான் இதற்கான சரியான பதில். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் என்னன்னு பார்க்கலாம். தமிழ்நாட்டின் மிகப்பெரிய நீர்மின் சக்தி திட்டம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான பதில் என்ன அப்படின்னா மேட்டூர் அணை தான். காவிரி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்ட மிகப்பெரிய நீர்மின் சக்தி திட்டம் தான் மேட்டூர் அணை திட்டம். அதனால இதற்கான சரியான பதில் மேட்டூர் அணை தான். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் என்னன்னு பார்க்கலாம். தமிழ்நாட்டில் உள்ள பெரிய மற்றும் சிறிய துறைமுகங்களின் எண்ணிக்கை என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான பதில் என்ன அப்படின்னா 3 மற்றும் 15 தான். மிகப்பெரிய துறைமுகங்கள் என்ன அப்படின்னா சென்னை, எண்ணூர், தூத்துக்குடி தான். இது போக தமிழ்நாட்டில் 15 சிறிய துறைமுகங்களா இருக்கு. அப்படி பார்க்கும்போது தமிழ்நாட்டில் சிறிய மற்றும் பெரிய துறைமுகங்களோட எண்ணிக்கை என்ன அப்படின்னா 3 மற்றும் 15 என்பதுதான் இதற்கான சரியான பதில். சரிங்களா? அடுத்து கூற்று காரண கொஸ்டின் பார்ப்போம். கூற்று என்ன அப்படின்னு பார்க்கலாம். கோயம்புத்தூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மண்டலம் தமிழ்நாட்டின் ஜவுளி பள்ளத்தாக்கு என்று அழைக்கப்படுகிறது. சரிதான். இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இவைகள் நெசவாலைகள் மூலம் நாட்டின் பொருளாதாரத்தில் முக்கிய பங்களிப்பை அளிக்கின்றன. சரிதான். அதனால கூற்று காரணம் இரண்டும் சரி. கூற்று காரணத்தை சரியாக விளக்குகிறது என்பதுதான் இதற்கான சரியான பதில். சரிங்களா? அடுத்த கூற்று காரணம் என்னன்னு பார்க்கலாம். இப்ப கூற்று என்னன்னு பார்க்கலாம். நீலகிரி தமிழ்நாட்டில் குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாவட்டம். சரிதான். நீலகிரி தான் தமிழ்நாட்டிலேயே குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாவட்டம். சரிதான். காரணம் என்னன்னு பார்க்கலாம். இது தமிழ்நாட்டின் மேற்கு பகுதியில் அமைந்துள்ளது. நீலகிரி தமிழ்நாட்டோட மேற்கு பகுதியில் தான் அமைந்திருக்கு. அப்ப காரணமும் சரிதான். ஆனா கூற்றுக்கான காரணத்தை சரியா விளக்குதானா விளக்கலை. அதனால கூற்று காரணம் இரண்டும் சரி, ஆனால் காரணம் கூற்றை சரியாக விளக்கவில்லை என்பதுதான் இதற்கான சரியான பதில். சரிங்களா? அதனால இந்த காணொலியில புவியியல் பாடத்தில் இருக்கக்கூடிய 7 பாடங்களில் இருக்கக்கூடிய சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக, கூற்று காரணம் என்ற அனைத்து கொஸ்டின்ஸ்க்கான சரியான விளக்கத்தை தெளிவாக கொடுத்துருக்கோம் அப்படின்னு நம்புறேன். இந்த காணொலியை நீங்கள் ஒரு முறை பார்த்தாலே போதும், 10ஆம் வகுப்புல புவியியல் பாடத்திலிருந்து கேட்கக்கூடிய ஒன்வேர்டு கொஸ்டின்ஸை ஃபுல்லாகவே சரியாக அட்டன் பண்ணி 14க்கு 14 எடுத்துடலாம். சரிங்களா? அதனால் இந்த காணொலியை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு அனுப்பி 10ஆம் வகுப்பு எழுதக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் அனுப்பி இந்த காணொலியை பயனுள்ள முறையில் ஆக்குங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.